வேலைக்கு போகிறேன், ஹோட்டலில் புரோட்டா போடுறதுக்கு போகிறேன்.
சாப்பாட்டு வேலைக்கு போவேன், புரோட்டா போடுறதுக்கு போவேன்.
என்னென்னு கேட்டால் நான் கேட்ரிங்
கேட்டாலும் சொல்லுவேன், நான் அந்த ஸ்கூல்ல படிக்கிறேன். எங்கடா கவர்மெண்ட் ஸ்கூல்ல யாரா படிக்கிறேன் அப்படின்னா ஆமா அப்படிம்பேன்.
அங்கே தான் படித்தேன் பண்ணேன்னு சொல்லுவேன்.
ஆமா
அப்போ திறமையான படிப்பு படித்ததுனால தான் ஹோட்டலில் போய் சப்பளம் பண்ணுறேன், கேட்ரிங் சொல்லிட்டு சமையல் வேலைக்கு போகிறேன்.
சார். சார், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்குற அனைத்துடைய ஆசிரியர்களுடைய குழந்தைகளும் இன்னைக்கு வந்து முக்கியமான மிகப்பெரிய ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் சார் படிக்குது.
ஆமாம்.
ஆனா இவர் நினைக்கிறது எல்லாம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வேலை வேணும், ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டோம், காலேஜில் படிக்க வைக்க மாட்டோம். எங்களுக்கு தனியா ஒரு ஸ்கூல் இருக்கு, 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா வருஷத்துக்கு கட்டி அங்கே ஒண்டி சேர்த்து அங்கே படிக்க வைப்போம். ஆனா கவர்மெண்ட் வேலை எங்களுக்கு வேணும், கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை தான் வேணும், கவர்மெண்ட் ஸ்கூல் வேணாம், அங்கே படிக்க வைக்க மாட்டோம்.
அப்போ இன்னைக்கு பணம் வேலைக்கான பணத்தை நிர்ணயிச்சதே வந்து இந்த வாத்தியார் டீச்சர் தானோ?
ஆமா, அது வந்து மிகப்பெரிய ஒரு மிக கடினமான வேலை. அவங்க வந்து அதை சம்பள உயர்வுலாம் கேட்டுக்கிட்டு இருக்கா, கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா ம் ம்
இல்லை சார், இப்போ ஒரு அரசு உத்தியோகம் போடுறாங்கன்னு வைங்க, இன்டர்வியூ அனுப்புகிறாங்க.
ஆமா ஆமா
அப்போ அனுப்பும்போது பாமர வீட்டில் ஏழை வீட்டில் படித்தவனும் போய் அந்த இன்டர்வியூக்கு போகிறான்.
ஆமா
ஆனால் அங்கே பணம் நிர்ணயம் பண்ணுறாங்க.
பண்ண ம் ஆமா
அப்போ அது யாருனால? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எங்களுக்கு அரசாங்க வேலை வேணும், ஆனால் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க மாட்டோம், எங்களுக்கு அரசு சலுகை பூரா வேணும், என் புள்ள அரசாங்கம் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களே அந்த வேலைக்கான ஒரு பணத்தை நிர்ணயம் பண்ணுறதுனால தானே, இவங்கள்ட்ட பணம் இருக்கிறதுனால நிர்ணயம் பண்ணுறதுனால தானே ஒரு பாமரனுக்கு வேலை கிடைக்காம போகுது.
ஆமா வேணும். ஆமா ம் ஆமா சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 80% வந்து இன்னைக்கு வந்து படிப்பறிவு வந்துருச்சு. இந்த 80%ல நீங்க கணிசமான பணம் இருந்தால் தான் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஜாயின் பண்ண முடியும். அது டியூஷனாக இருந்தாலும் சரி, அது எஜுகேஷனில் வந்து இன்னைக்கு நல்லா படிக்கக்கூடிய பையன் வந்து இன்னைக்கு வந்து உள்ளே வரணும்னா அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக டெபாசிட் பண்ணணும்.
ஆமாம்.
பண்ணாதான் கவர்மெண்ட் வேலை ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கான செல்வாக்கான ஆள் வேணும், அப்போ தான் கவர்மெண்ட் வேலை. ஒன்று வந்து உங்களுடைய தாத்தா டீச்சராக வேலை பார்த்துருக்கணும், உங்கள் அம்மா வந்து டீச்சராக இருக்கணும், உங்கள் அப்பா வந்து ஆமாம் பிரசிடெண்ட்டாக இருக்கணும்.
எங்கள் அப்பா பிரசிடெண்ட்டாக இருக்கணும்
அப்படின்னா உங்களுக்கு வேலை.
வேலை.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து 100க்கு 100 மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அவனுடைய அப்பா அம்மா வந்து கூலி தொழிலாளி அப்படின்னா அவனுக்கு வேலை கிடைக்காது.
இது வேலையில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறீங்க.
ஆமா, வெளி கண்டிப்பாக அது உறுதியா
அந்தந்த அதிகாரி அந்தந்த சொந்தக்காரனுக்கு வாங்கி கொடுத்துறாங்க.
சார். இன்னைக்கு வந்து டீச்சர் வேலை பார்க்குறவன் டீச்சரா வர்றேன், வாத்தியார் வேலை பார்க்குறவன் வாத்தியாரா வர்றேன். ஆனா மற்றவருடைய சம்பந்தப்பட்ட எந்த துறையில இருக்கிற ஆளும் நீங்க வாத்தியார் டீச்சரா வர முடியாது, வர முடியாது
வர முடியாது. இல்லை, அந்தந்த துறையில் இருக்கிறவங்க அந்தந்த துறைக்குள்ள அவங்க பிள்ளைகளை தானே இழுத்து விடுறாங்க.
சார். அதாவது வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வாரிசு தொழில் மாதிரி வந்துருச்சு சார், வாரிசு தொழில் மாதிரி வந்துருச்சு.
கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு.
ஆமா, வாத்தியார் டீச்சரா இருந்தா வாத்தியார் டீச்சரா போகலாம், போலீஸ் துறையில இருந்தா போலீஸ் துறையில போகலாம், இன்கம் டேக்ஸ் துறையில இருந்தா இன்கம் டேக்ஸ் துறையில போகலாம்.
ஆமாம்,
ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வாரிசு வாரிசு அப்படின்றது நிலை இன்னைக்கு நிலை வந்து வந்துருச்சு.
வாரிசு அப்படிங்கிறது நிலையை உருவாக்கிட்டாங்க, வந்துருச்சு.
இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா